பழனியில் த.வெ.க சார்பில் வ உ சி நினைவு தினத்தை முன்னிட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரின் 89வது நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மாலையிட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்தில் கட்சியின் பொறுப்பாளர்கள் கார்த்திக் ராஜா, பழனிபாலன், சிவா, நாகராஜன், மிதுன், மகேஷ், கார்த்திக், வலசு, சங்கர் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், விஜய் ரசிகர்கள், பெண்கள் என பலரும் திரளாக கலந்து கொண்டு வ.உ.சி.யின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அவர் புகழின் பாடும் விதமாக கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் மாற்றுக் கட்சியினர், ஆண்கள், பெண்கள் என சுமார் 50க்கும் மேற்பட்டோர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர்.
பாலன் அவர்களை சிறப்பு செய்யப்படுகிறது. திண்டுக்கல்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. தாண்டி விடுங்க, தாண்டி காட்டுறேன். தாண்டி முன்னாடி தாண்டி விடுங்க, போகவே மாட்டேங்கிறேன்.
அதான் ஓகே.
உங்களுக்கு எந்த இது உதவி எதுனாலும் கண்டிப்பா வந்து தயங்காம கேட்கலாம் என்கிட்ட. நான் ஆபீஸ் எப்போ 24 மணி நேரம் திறந்து தான் இருக்கும். ஏன்னா ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் நம்பர் வாங்கிங்க, கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா உங்களுக்காக நான் உறுதுணையா இருக்கும். 2026 தளபதி ஜெயிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா எல்லாம் உறுதியா இருந்து கொஞ்சம் பாடுபடுவோம். நன்றி.